எண்ணினிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். வவுனியா கொக்கு வெளியில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு இரண்டரை பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. ஒரு வீட்டோட வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்போதான் என்னுடைய சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிக்குள்ளே போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கட்டுக்கிணறு ஒன்று இருக்குது. நல்ல தண்ணியோட இந்த கட்டுக்கிணறு வந்து இருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டரை பரப்பு காணியாக இந்த காணி அமைஞ்சிருக்குது. அதாவது வந்து கொக்குவெளி என்றது கிட்டத்தட்ட ஓமந்தைக்கு அருகாமையில தான் இருக்குது. வவுனியா ஓமந்தைக்கு அருகாமையில தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு வந்து ஒரு அவுட் ஹோல் ஒன்று போட்டிருக்காங்க. வித்தியாசமான முறையில் பெயிண்டிங் வந்து வீட்டுக்கு செய்திருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிக்கிறதுக்குரிய வசதியோட சுற்றி வர வந்து கட்டுகள் வந்து கட்டி தொட்டியெல்லாம் வந்து கட்டியிருக்கிறாங்க. கரண்ட் வசதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. நல்ல ஒரு அமைப்பான ஒரு சட்சதுர காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. ஏ நைன் வீதியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துல தான் இந்த காணி அமைஞ்சிருக்குது. அதாவது ஓமந்தை கிட்ட ஓமந்தை கிட்ட அந்த ஏ நைன் வீதியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு ரூம்ஸ் இருக்குது. அட்டாச் பாத்ரூம் இருக்குது, ஹோல் இருக்குது. அதே மாதிரி அவுட் ஹோல் ஒன்று இருக்குது. நல்ல சின்ன வீடாக இருந்தாலும் நல்ல அமைப்பான ஒரு வீடாக தான் இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேபிள் கூரை தான் வந்து போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி கிச்சனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொருட்கள் வச்சு எடுக்கக்கூடிய மாதிரி நல்ல வசதியோடு கட்டியிருக்கிறாங்க. சிங்கெல்லாம் பதிச்சு நல்ல அழகிய முறையில் தான் இருக்குது வீடு. வெளியிலையும் குளிக்கக்கூடிய மாதிரி பாத்ரூம் செட்டப் இருக்குது. உள்ளுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா அமைப்புகளோடையும் வந்து அமைஞ்சிருக்குது. அப்படியே அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால வந்து தெரிகிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்டாச் பாத்ரூம் வீட்டோட சேர்த்து கட்டியிருக்கிறாங்க. அக்கம் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகள் எல்லாம் இருக்குது. ஆக்கள் இருக்குன்னா நீங்கள் ஆக்கள் இல்லைன்னு யோசிக்க வேணாம். பக்கத்துல எல்லாம் ஆக்களோட காணி எல்லாம் நிறைய இருக்குது. இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. உரிமையாளர் பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாகத்தான் இருக்குது. நான் இதில் என்னுடைய நம்பரை தாரேன். எனக்கு வந்து அழைப்பை ஏற்படுத்துங்க. நாங்கள் வந்து கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். காணியினுடைய பின்பகுதியெல்லாம் ஆக்களுடைய காணிகளும் வயல் பிரதேசங்களுமாக இருக்குது.
காணிக்குள்ளே வந்து ஒரே ஒரு நெல்லி மரம், காய்க்கக்கூடிய ஒரு நெல்லி மரம் ஒன்று இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் மரங்கள் ஒன்றும் இல்லை. ஆனால் காணி வந்து நல்ல ஒரு அமைப்பான ஒரு சச்சதுர காணியாக அமைஞ்சிருக்குது. இணையம் வீதியிலிருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நான் சொன்னது போல் ஓமந்தை, அதாவது ஓமந்தை கிட்ட தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல வசதியான காணியாக தான் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுன்னு சொன்னால் நான் என்னுடைய நம்பர் தாரேன், நீங்கள் வந்து எனக்கு தொடர்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டும் நாங்கள் அந்த காணியை வந்து கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்குது. இதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து காணிகள் விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் இதே நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துனீங்கன்னு சொன்னால் உங்களுடைய காணிகளையும் வந்து விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்கும். நான் வந்து நல்ல முறையில் உங்களுக்கு விற்பனை செய்து தருவேன். நீங்கள் வந்து அதுக்கு ஒரு கொமிஷன் ஒன்று தந்தாலே எனக்கு வந்து போதுமானதாக இருக்கும். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணொலிகள் தொடர்ச்சியாக போகிறதால கண்டிப்பாக உங்களுக்கு என்னுடைய சேனல் வந்து பிரயோசனமாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வடக்கு மாகாணத்தில் எண்ணற்ற காணிகள் தொடர்ச்சியாக போட்டுக் கொண்டிருக்கிறோம் விற்பனைக்காக. உரிமையாளர்களுடைய தொலைபேசி இலக்கங்களையும் நேரடியாக தந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.